நடிகை குஷ்பு மேடம் தமிழகத்தில் ஏதாவது ஒரு கட்சிக்கு தலைவர் பொறுப்பாக வர வேண்டும் என்று அவருக்கு ஆசை அதிகமாக இருந்துள்ளது. முதலில் பிஜேபியில் இருந்தார். அதன் பின்பு பிஜேபி ஜெயித்து அதில் இவருக்கு பதவி எதுவும் இல்லை. உடனே காங்கிரஸுக்கு வந்தார். காங்கிரஸுக்கு வந்து இருந்தார். காங்கிரஸில் எவ்வளவோ மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள். அதிலையும் தலைமை பொறுப்பு ஏற்க முடியவில்லை. அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்தார். இப்போ பிஜேபிக்கு வந்து முக்கியமான அவருக்கு என்னென்னா வந்து பேச தெரியாது, பப்ளிக் மேடையில் பேச தெரியாது. அந்த பேச தெரியாத காரணத்தினால ஒரு ஆயிரம் ரூபா இந்த கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கும் போது அது பிச்சை காசுன்னாங்க. மக்கள் பூரா பிடி பிடி பிடின்னு பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போது தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு அவங்க யோசித்து பயந்து இப்போ லீவ் லெட்டர் கொடுத்துட்டு எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு டாக்டர் சர்டிஃபிகேட்.